தான் ரொம்ப உயிர். அந்த லக்னம் எப்படி இருக்கு, லக்னம் என்பது நீங்க, அப்போ நீங்க எப்படி இருக்கீங்க, எந்த வழிமுறையில போனா நல்லா இருக்கும், அனைத்து விஷயமே நம்ம ஜாதக ரீதியா சொல்லிடுவோம். அடுத்தது மருத்துவ ரீதியா நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, உங்களுக்கு எந்த உடல் ரீதியா பாதிக்கப்படுவீங்க, அது எப்படி நிவர்த்தி ஆகும். ஏன்னா முதல் கூட்டியே நம்மளுக்கு வந்து முன் எச்சரிக்கைன்னு சொல்லுவாங்க, வருமுன் காப்போது. அப்ப அந்த வருமுன் காப்பது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதை தெரிஞ்சுக்கிட்டா வந்த பின் நம்மளை ஈஸியா நம்மளை வந்து எதிர்கொள்ளலாம். இது எல்லாமே நீங்க வந்து ஒரு ஜாதக ரீதியா தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஜாதக ரீதியாக முழுசாக பார்த்துக்கோங்க. மேடம் வந்து கண்டிப்பாக இந்த லைவ் முடிஞ்சப்பறம் உங்களுக்கு எல்லாருக்கும் அப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் பொறுமையாக அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. Double nine double four triple five seven nine seven முழு ஜாதகம் பார்த்துக்க இதே நம்பர் தான்.
நம்ம அடுத்தது வந்து விசாகம்.
Thanks Tamilselvi. நிறைய பேர் இப்போ அந்த தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க பாருங்க, லைக் பண்ணுங்க கைஸ், எல்லாருக்கும் இந்த வீடியோ போய் சேரணும்னு. ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அவங்களுடைய வழிபாடுகள் என்ன, அவங்களுடைய கர்ம வினை தீர என்ன கோயிலுக்கு போய் வழிபடணும்னு தெரியாது.
கண்டிப்பா
அதுக்காக தான் இந்த பதிவு வந்து பர்டிகுலர்லி தந்துட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விசாகம் வரைக்கும் முடிஞ்சிருக்கு. இப்போ வீடியோ பார்க்க ஆரம்பிச்சவங்க அஸ்வினிலேருந்து விசாகம் வரைக்கும் முன்னாடி போய் பாருங்க. அடுத்தது விசாகம்லேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க.
இப்போ விசாக நட்சத்திரம். இப்ப சுவாதி நட்சத்திரத்துக்கு அடுத்தது விசாக நட்சத்திரம். விசாகம் வந்து ஒரு குழந்தை, ஒரு பெண் ஆண் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குழந்தை வந்து பாதி படிப்பு விடவே விடாது. நீங்க நல்லா நோட் பண்ணி விசாக நட்சத்திரக்காரங்க எனக்கு லைனுக்கு வாங்க. ஒரு விசாக நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா படிப்பு அதுக்கு உயிர் மூச்சு. படிப்பு தான் ரொம்ப முக்கியம். படிப்புல ரொம்ப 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 பெரிய ஆளா வரணுங்கிறதா எண்ணம். அதிகமா பேச மாட்டாங்க, அதிகமா நம்மள மாதிரி வந்து கலகலன்னு இருக்க மாட்டாங்க. அது ஒரு மாதிரி அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒரு வட்டத்தை உருவாக்கி இந்த வட்டத்துக்குள்ளதான் இருக்கணும், இதுதான் செய்யணும், இதுதான் செய்யக்கூடாது, இப்படி அவங்களுக்குன்னே ஒரு உலகத்தை உருவாக்கி வாழக்கூடியவங்க. அப்ப இந்த விசாக நட்சத்திரம் குருவோடைய அம்சம். செயல்பாடு அதிகமா இருக்கும், கம்ப்யூட்டர் திறன் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க வந்து தீர்க்கவே முடியாத கணக்கெல்லாம் அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா தீர்ந்துரும். அப்போ அவங்க அக்கௌண்ட்ஸ்ல இருந்தா நல்லா இருக்கும், அவங்க ஒரு கம்ப்யூட்டர்ல இருந்தா நல்லா இருக்கும், ஒரு தொழிலுக்கு அவங்க ஃபுல் பொறுப்பை கொடுத்தீங்கனாலும் நல்ல வேலை திறனை அவங்க செஞ்சிருவாங்க. ஓகேவா? அவங்களுக்கு அடிக்கடி ஸ்கின் அலர்ஜி வரும், அதை மட்டும் நீங்க பாத்துக்க வேண்டியது. ஓகேவா? அதுவும் அதிகமா இது பிடிக்காதுன்னா ஒரு விஷயம் பிடிக்காதுதான், இல்ல மத்தவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சாப்பிடணும், அட்ஜஸ்ட் பண்ணி செய்யணுங்கிறதுனா அவங்க கிட்ட கிடைக்கவே கிடையாது. ஓகேவா? சரி, இதெல்லாமே வந்து விசாக நட்சத்திரத்துடைய ஒரு அமைப்பு.
இந்த விசாக நட்சத்திரம் மகாலட்சுமி புரீஸ்வரர் கோயில், திருநின்ற ஊர் நாகை. தயிர் சாதம் இவங்களுடைய இது வந்து தயிர் சாதம். லட்சுமி புரீஸ்வரர் கோயில் திருநின்ற ஊர் நாகப்பட்டினத்துல இருக்கு. தயிர் சாதத்தை தான் நீங்க அவங்களுக்கு நெய்வேத்தியமா கொடுக்கணும், சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா வெல்டிங். நம்ம யாருக்கு செய்தால் கர்மா தீரும்? வெல்டிங், வெல்டிங் வேலை செய்பவர், வெல்டிங் ஆசிரியர் ரொம்ப முக்கியம், ஆசிரியர், விளையாட்டு வீரர், விளையாட்டு வீரர். அடுத்தது வேல் விஜய், விஜயம் விஜய், அடுத்து வேல். ஓகே, இப்ப என்னன்னு புரிஞ்சு சொல்றேன் உங்களுக்கு. விசாக நட்சத்திரத்துக்கு வந்து மகாலட்சுமி புரீஸ்வரர், திருநின்ற ஊர் நாகை. தயிர் சாதம் தான் நெய்வேத்தியம். நம்ம கர்மா குறையும்னா யாருக்கு ஹெல்ப் பண்ணணும்? வெல்டிங் வேலை செய்பவர், புரியுதுங்களா? ஒன்னோடு ஒண்ணு ஒட்டக்கூடிய வேலை. ஒரு விஷ ஒரு இரும்ப இரும்பு ஒட்டுறது. அப்போ ஹார்டான பொருள், ஹார்டான விஷயத்த ஒட்டக்கூடியது. அப்போ ஒரு உடல்ல ஒரு விந்தணுக்களால நம்ம ஒரு உயிர் உருவாக்குறோம். குழந்தை உருவாகுது இல்லையா? அது எங்கிருந்து வருது, நம்ம எப்படி வருது, அதுக்கப்புறம் அது கண்ணு, மூக்கு, வாய், ஹார்ட்டு எல்லா உறுப்புகளும் உருவாகுது. இது எவ்வளவு பெரிய அதிசயமான ஒரு விஷயம், புரியுதுங்களா? அப்போ நம்ம வெல்டிங் வேலை செய்யறவங்க பண்ணும்போது இந்த குருபலம் அதிகமாகுமா. அடுத்தது ஆசிரியர். ஆசிரியர்களை ரொம்ப பாவம். ஏன் அப்படின்னா ம நின்னு அறுபது மாணாக்கள் ஒரு கிளாஸ்ல இருந்தாலும் அவங்க அத்தனை பேத்துக்கும் ஒரே மாதிரிதான் சொல்லி புரிய வைக்கணும்னு. விளையாட்டு வீரர் பாத்தீங்கன்னா ஓட்ட பந்தயத்துல நல்லா இருப்பாங்க, ஏதாவது ஒரு விளையாட்டுல அவங்க வீரரா இருப்பாங்க. ஆனா அவருக்கு முதலிடம் கிடைக்குமானா கிடைக்காது. முதல்ல அவருக்கு நீங்க ஒரு ஸ்டேஜை உருவாக்கி அவரை பிரபலப்படுத்துறதுக்கு நீங்க உதவி செய்யுங்க, நீங்க பிரபலமாயிடுவீங்க. இந்த விஷயங்கள் ரொம்ப முக்கியமான விஷயங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேட்டகரியில இருக்கு. ஓகேவா? விஜய் வேல் இந்த பெயர், இப்ப விஜயகுமார், வேல்ராஜ், இப்படி ரெண்டு பெயர் உள்ள ஒருத்தர் யாராவது உங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இருந்தா அவங்க அதிர்ஷ்டமான, அவங்க கிட்ட நீங்க வந்து பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தி கொள்ளலாம். ஓகே, விழா மரம். விழா மரம் அப்படிங்கிறது விளாம்பழம், சிவனுக்கு ரொம்ப பிடிச்சது. விளாம்பழமுடைய ஓடு நம்ம வச்சு பூஜை பண்ணாவே நம்மளுக்கு எல்லாம் அதீத சக்தி கிடைச்சிரும். நீங்க விளாம்பழத்தோட ஓடு ஒரு அப்படியே முழு பழம் பண்ணி பாருங்க, அதை வச்சு பண்ணும் போதே உங்களுக்கு எல்லா பலனும் கிடைச்சிடும். அப்ப விழா மரத்தோடைய செடியை வாங்கி நான் சொல்ற மாதிரி காப்பு கட்டி உங்க வீட்டுல வச்சு நீங்க வழிபடும் போது டெய்லி அதோட பேசுங்க. நான் ஒவ்வொரு விஷயம் சொல்றது அதனுடைய பேச பேச உங்களுடைய விஷயங்கள் அதற்கு காதுக்கு போகும். ஏன்னா வேர் தானே, அது உயிர் இருக்கு. ஏன்னா நம்ம அந்த மந்திரம் என்ன சொல்லியிருக்கோம், உன் உயிர் உன் உடலில் நிற்கன்னு சொல்லியிருக்கோம். அந்த மரத்துடைய வேருக்கு உயிர் என்னைக்கும் இருந்துதான் உங்ககிட்ட இருக்கும். புரியுதுங்களா? சரி, இப்ப இந்த விசாக நட்சத்திரத்துக்கு இது எல்லாமே இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க.